அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். குரு பயிற்சியின் போது குருவினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு நிறைய வீடியோக்கள் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் எல்லா விதமான விஷயங்களையும் தொகுத்து ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதை தொடர்ந்து இந்த பதிவு. நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து பல சகோதரிகள் குரு பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதற்கான நேரம் இது சாத்துர் மாதம் அப்படின்றதுனால இப்போ நாம் ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா அது அதிகப்படியான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 9 வாரம் செய்ய வேண்டிய குரு பூஜை. உங்களுடைய குரு யாராக இருந்தாலும் அவருக்கு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். மகா பெரியவா, ஆதிசங்கர பகவத்பாதர், சாயிபாபா, தத்தாத்ரேய சுவாமி, ராகவேந்திர சுவாமி, இப்படி இவர்களுக்கு செய்யலாம். அடுத்து கிருஷ்ணருக்கும் குரு பூஜையை செய்யலாம். ஏன்னா கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜெகத்திற்கு குருவாம் கிருஷ்ணர். அதனால் அவருக்கும் இந்த பூஜையை நாம் செய்யலாம். ஈஸ்வரருக்கும் நாம் இந்த பூஜையை செய்யலாம். ஏன்னா அவர்தான் ஆதி குரு, ஈஸ்வரர் தான். அதனால் அவருக்கும் இந்த குரு பூஜையை செய்யலாம். சிரடி சாய்பாபா மற்றும் புட்டபத்திரி சாய்பாபா கூட இந்த பூஜையை செய்யலாம். தத்தாத்திரேய சுவாமிக்கு கூட நாம் இந்த பூஜையை செய்யலாம். பொதுவாக உங்களுடைய குரு யாரோ அவருக்கு இந்த குரு பூஜையை நாம் செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். சாய்பாபா பூஜைகள் கூட நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ இதை 9 வாரங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை நாம் செய்து முடிச்சுடணும். 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இந்த பூஜையை நாம் செய்யணும். செய்கின்ற அந்த நாள் மற்றும் முன்னாள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். செய்ய வேண்டிய பூஜை வியாழக்கிழமை. நாம் புதன்கிழமையே வீடெல்லாம் நல்லா சுத்தமாக நல்லா மொழுகிட்டு அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாவிலை தோரணம் கட்டி கோலமெல்லாம் போட்டு முன்னால் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா இது பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றதுனால இதெல்லாம் நாம் காலையில் வச்சுட்டோம் அப்படின்னா நேரம் போயிடும். அதனால் எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தெருவில் கோலம் கூட போட்டு வச்சுடுங்க இரவே, தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த குரு பூஜை காலை அப்படின்றதுனால காலையில் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னா முடியாது. மறுநாள் வியாழக்கிழமை காலை எழுந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகள் அணிந்து புடவை, அதாவது உங்களுடைய சாம்பிரதாயம் எதுவோ அதை நீங்கள் கட்டிக்கோங்க. மேக்சிமம் நம்ம எல்லாருக்குமே புடவை தான் சாம்பிரதாயம். அதனால் புடவையை கட்டிண்டு நல்லா வளையல் போட்டு அடுத்து தலையில் எந்த விதமான இரும்பு சம்பந்தப்பட்ட கிளிப்ஸ் எதுவும் தலையில் போடாதீங்க.
பின்னல் பின்னிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து அந்த முடியினுடைய முடிவில் வந்து ஒரு அதாவது அங்கே வந்து ஏதாவது பேண்ட் அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. போட்டுட்டு தலையில் வந்து கண்டிப்பாக பூ வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குங்குமம், நெற்றியில் குங்குமம் வச்சுக்கணும். ஸ்டிக்கர் வச்சா கூட அங்கேயும் குங்குமம் வந்து வைக்கணும். மஞ்சள் வந்து பூசிக்கணும். இதெல்லாம் வந்து கம்பல்சரி போடணும். மெட்டி கம்பல்சரி போட்டுக்கணும், வளையல் கம்பல்சரி போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா துவைத்த நல்ல ஒரு புடவை, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு புடவையை வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு குரு, உங்களுடைய குரு யாரோ, இப்போ வந்து நான் வந்து குரு பூஜை பண்ணேன் அப்படின்னா மகா பெரியவாவுக்கு பண்ணுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு யார் குருவோ அவருடைய படத்தை நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மனை, அதற்கு மேலே கோலம் போட்டு மஞ்சள் வஸ்திரம் அதற்கு மேலே போட்டு உங்களுடைய குருவினுடைய ஃபோட்டோவை அங்கே வச்சுட்டு, ஃபோட்டோன்னு சொல்லக்கூடாது, குருவை அங்கு அமர்த்தி ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு 2 நெய் தீபங்களை ஏற்றி வச்சு, அதற்கு பிறகு வந்து சுண்டல், அதாவது மூக்கடலை இருக்கு இல்லையா, அதை முன்னாலே வந்து நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து அதை வந்து நீங்கள் மாலையாக ஒரு ஹாரமாக தொடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து குருவுக்கு அணிவிங்க. மறுநாள் இதை கோமாதாவுக்கு வச்சுடுங்க. ஏன்னா நாம் வந்து அது என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி வரும். அதனால் மறுநாள் வந்து கோமாதாவுக்கு வச்சுடுங்க. சர்க்கரை பொங்கலை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே தயார் பண்ணி நாம் வச்சுட்டோம். இப்போது விநாயகருக்கு பூஜை செய்யணும். விநாயகருக்கு வந்து குங்குமம் வச்சு பூ வச்சு அவருக்கு வந்து உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிவிடுங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு அவருக்கும் ஊதுவத்தி கற்பூரம் எல்லாம் காட்டி ஒரு நைவேத்தியத்தை வச்சுடுங்க. அதற்கு பிறகு பிரதானமான குரு பூஜை. இப்போ குருவுக்கு வந்து நீங்கள் அர்க்யபாத்திய ஆச்சமனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு இப்போ வீட்டிற்கு யாராவது வராங்கன்னா அவங்கள வந்து உபசரித்து அமர வச்சு அவங்களுக்கு தண்ணி கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம் வீட்டிற்கு குரு வந்திருக்கிறார், அவரை வந்து அமர வச்சு அவருக்கு தண்ணி கொடுக்கணும். அப்போ வந்து உதிரணியில் தண்ணி எடுத்து அவருக்கு வந்து கொடுத்து இன்னொரு கிண்ணத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனம் இந்த மாதிரி 3 முறை கொடுத்து அந்த கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து அபிஷேகம், ஸ்நானம், ஸ்நான உபசாரம், அது ஸ்நான அனந்தரம் சுத்தாச்சமணியம். ஸ்நானம் பண்ணினா மாதிரி பூவில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளித்து விடுங்க. மறுபடியும் உத்தரணியில் தண்ணீர் காட்டி அந்த கிண்ணத்தில் வந்து போட்டிருக்குங்க. அப்போது அர்க்யபாத்திய ஆச்சமனம், ஸ்நானம், ஸ்நான அனந்தரம் சுத்த ஆச்சமணியம். அப்புறம் வஸ்திரம் சாத்தினா மாதிரி நீங்கள் இந்த பஞ்சு மாலை போடலாம் அல்லது வஸ்திரம் போடலாம். அப்படி இல்லைன்னா அக்ஷதை வந்து போடலாம். வஸ்திரம் வந்து சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு அர்க்யபாத்திய ஆச்சமனம், ஸ்நானம், ஸ்நானானந்தரம் ஆச்சமனம், அதாவது வஸ்திரம் சமர்ப்பயாமி. அதற்கு பிறகு ஆபரணம், உங்ககிட்ட ஏதாவது ஆபரணம் இருந்தால், நகைகள் இருந்தால் அதை வந்து போடலாம். அது ஒரு உபச்சாரம். அதற்கு பிறகு வந்து சந்தனம் கொஞ்சம் வச்சு குங்குமம் வச்சு அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், இதெல்லாம் வந்து உபச்சாரத்தில் வரும். அர்க்ய பாத்திய ஆச்சமனம் ஸ்நானம், ஸ்நான அனந்தரம் சுத்த ஆச்சமனயம் வஸ்திரார்த்தம் அக்ஷதாம் அலங்காரணார்த்தம் அக்ஷதாம் கந்தம் தாரயாமி, கந்தம் வந்து சந்தனம். அதற்கு பிறகு உபரி ஹரித்ர குங்குமம் சமர்ப்பயாமி, மஞ்சள் குங்குமம் சமர்ப்பயாமி. அதற்கு பிறகு புஷ்பம் வந்து வையுங்க. அதற்கு பிறகு அஷ்டோத்திரத்தினால் புஷ்பம் கொண்டு அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு பண்ணுறீங்களோ அவங்களுடைய 108 நாமாக்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். இது வரைக்கும் முடிந்தது. அதற்கு பிறகு இப்போ பஞ்ச உபச்சாரம், தூபம், தீபம், நைவேத்தியம், தேங்காய் உடைச்சி வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு அந்த சர்க்கரை பொங்கலும் வச்சு நைவேத்தியமெல்லாம் காட்டின பிறகு நீங்கள் அந்த குருவினுடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் பிரதட்சணம் பண்ணணும். 108 முறை வந்து பிரதட்சணம் பண்ணணும். இப்போ வந்து பூஜை பண்ண இடத்துல பிரதட்சணம் பண்ண முடியாது அப்படின்னா இப்போ வந்து சாய்பாபா அப்படின்னா 2 படம் இருந்தால் ஒரு படத்தை நீங்கள் பூஜைக்கு வச்சுட்டு இன்னொரு படத்தை ஒரு சின்ன தட்டில் வச்சு நம்ம வந்து ஒரு சேரில் வச்சு 108 முறை வந்து பிரதட்சணம் பண்ணி நம்முடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு ஆரத்தியை, அதாவது கொஞ்சம் குங்குமம் தண்ணீரில் வச்சு அதில் 2 தீபங்களை ஏற்றி ஆரத்தி காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் பூரணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும்போது 9 வாரங்கள் கண்டிப்பாக குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். 9வது வாரம் ஒரு 2 பேருக்கு சாப்பாடு போட்டு சுமங்கலி பெண்களுக்கு 2 பேருக்கு புடவை கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது முழுமையான குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.